அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். படுத்தே விட்ட திருமாவளவன், சொல்லி அடித்த பவன் கல்யாண், கடும் கலக்கத்தில் திரைப்பிரபலங்கள். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் விஷயம் ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துவரா இருக்கலாம், ஒரு முஸ்லீம் முஸ்லீமா இருக்கலாம், ஆனா இந்து மட்டும் இந்துவா இருந்தா இங்க மதவெறியர்களாகவும் மத மதம் பிடித்த மதவெறியர்களா பார்க்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இவங்களினுடைய திராவிட கோஷ்டியினுடைய பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திராவிட கோஷ்டிகளையும் தோலுரிச்சிருக்காரு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். மூன்றாவது விஷயம், நடிகர் ஸ்ரீகாந்த், அதாவது போதைப் பொருள் பயன்படுத்திய விவகாரத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு திரைப்பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அவரோடு நடத்தப்படக்கூடிய விசாரணையில அடுத்த கட்டமா எந்தெந்த சினிமா பிரபலங்கள்லாம் சிக்க போறாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் உருவாகியிருக்கு. ஒரு விஷயம், ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களை பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திராவிட கோஷ்டிகளும் ஐயோ அம்மானு இப்ப வரைக்கும் கதறிட்டு இருக்காங்க. அதாவது ரீசெண்டா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிராக ஒட்டுமொத்த திராவிட கோஷ்டிகள் தொடங்கி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே கதறிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எதுக்காக பவன் கல்யாண் இங்க வரார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவங்களுக்கு எல்லாம் நறுக்குன்னு பதிலடி கொடுத்திருக்காரு பவன் கல்யாண்.
ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார், முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள்? யூபிஎல் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே என்று கேட்கிறார். இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார். இது போல் சில கேட்கிறார்கள். இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள், நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம், அம்மனை பார்த்து கேட்கலாம். இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது. அதை பற்றி சொல்கிறேன். இந்த சிந்தனை இது ரொம்ப காலமா இருந்தது. அதை பற்றி சொல்கிறேன். நான் பதினான்காவது வயதில் சபரிமலைக்கு போனவன். தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன். நான் சென்னை மயிலாப்பூர் படித்த போது நெற்றியில் பட்டையுடன் ஸ்கூலுக்கு போனவன். சிறிது காலத்திலே மாற்றம் தெரிந்தது. அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியில் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள். எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன். எல்லோருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதை நாம் பெருத்துப்படுத்தவில்லை. காரணம், நம் இந்துக்கள் செக்குலரிஸ்ட்.
ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஹிந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை. ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்துவிட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்துவிட்டால் அவன் மதவாதி. இதுதான் இவர்களது போலீஸ் செக்குலரிசம். என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது, அதை கேட்க நீங்கள் யார்? உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு கொடுக்குவிட்டாலும் பரவாயில்லை, அவமரியாதையை செய்யாதீர்கள். முருகனை முருகனை பற்றி கேட்க கேள்வி கேட்கும் நீங்கள் முருகனை பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா? அதனால சொல்ற, சீண்டி பார்க்காதீர்கள், சீண்டி பார்க்காதீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. సజ్జనుడికి కోపం వస్తే, సహనంతో ఉన్నవాడి కోపం వస్తే వాడి నాపటం ఎవరి తరం కాదు.
இந்த இந்த பேச்சு தான் இந்த பேச்சு இப்ப சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. உண்மையிலே தைரியமா ஒரு நபர் இந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடியவர்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட கோஷ்டிகளை வச்சு செய்யறார் அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். ஏன்னா அவர் சொல்றதுல நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு கிறிஸ்துவர் இங்க கிறிஸ்துவரா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஹிந்து மட்டும் இந்துவா தன்னுடைய உணர்வுகளை காட்டினா உடனே அவன் மதவெறிய பாஜக சொம்பு, ஆர் எஸ் எஸ் கைகூலி, இங்க மதவெறிய பரப்ப பார்க்கறான், இல்ல மற்ற சமூகத்துக்கும் இவங்களுக்கும் மற்ற மதத்துக்கும் இடையில சண்டையை உற்பத்தி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே ஓரங்கட்டுறதுக்கான தொடர் வேலைகளை இங்க பார்த்துட்டே இருக்காங்க. எந்த ஒரு இந்துவும் வந்து பாத்தீங்கன்னா வம்படியா போயிட்டு யாருடைய மதம் சார்ந்த விஷயங்களையும் தலையிடுறதில்ல, அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பற்றி கேள்வி கேட்கறதுல எந்த எந்த விதமான கருத்துக்களையும் பதிவு பண்றதில்லை. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம யாருடைய மதம் சார்ந்த விஷயங்களையும் போயிட்டு வாண்டடா நம்முடைய கருத்தை திணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களினுடைய நம்பிக்கை அவர்களுக்கு, அவங்களினுடைய பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு, அவங்களினுடைய இறை நம்பிக்கை அவங்களுக்கு. ஆனா இங்க யார் இழிச்ச வாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்துக்கள் தான். அத்துணி நபர்களும் ஓடி வந்துட்டு முருகரா தமிழ் கடவுளா, விநாயகர் வந்து வட வட மாநிலத்து கடவுள், ஐயா ராமரை போய் கும்பிடுறாங்க, இதெல்லாம் இவங்க தான் பேசுவாங்க. அதையும் மீறி நம்முடைய இதிகாச புராணங்களையும் இந்து கடவுள்களையும் இந்து கோவில்களையும் இழிவுபடுத்துவாங்க. அதை நம்ம ஏன்பா அப்படி பண்றீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நம்மள ஓடி வந்து இவன் வந்து பாருங்க பிஜேபி சொம்பு, ஆர்எஸ்எஸ் கிட்ட காசை வாங்கிட்டு மதவெறியை பரவ பார்க்கறான் அப்படின்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டுறது. கண்டிப்பா இந்த முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய அளவுக்கு இந்துக்கள் மத்தியில எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. கூடிய விரைவில் இந்து மத வெறியர்கள், அதாவது இந்து மதத்தை இழிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்துக்களை கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா அவர்களுக்கு கூடிய விரைவில் சரியான சம்பட்டி அடி விழும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது தொடர்ந்து தமிழகத்துல போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து தொடர்ந்து இளைஞர்கள் வந்து கெட்டு போறாங்க. அதை அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு தமிழக போலீசாரோடு சேர்ந்து அதிரடியான ரெய்ட்ல வந்து இறங்கியிருந்தாங்க. அந்த நிலையில கடந்த பதினேழாம் தேதி இரவு சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தரை வந்து பிடித்து விசாரணை பண்ணும்போது அந்த நபரினுடைய பாக்கெட்ல பதினோரு கிராம் போதைப் பொருள் கிடைக்கப்பெறுது. அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சேலம் சேலம் சங்ககிரியை சார்ந்த பிரதீப் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரடோ. இந்த நபரை பிடிச்சு விசாரணை பண்ணும்போது இவர் நேரடியா மேற்கு ஆப்பிரிக்கா நாடான கனாவை சேர்ந்த ஜான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரை வந்து க கை காட்டுறாரு. இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர்ல அடுத்த நாள் பதினேழாம் தேதி பிரதீப் குமார் கைது செய்யப்படுறாரு. அதுக்கு அடுத்த பதினெட்டாம் தேதி ஒசூர்ல வைத்து ஜான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரை கைது பண்றாங்க. உடனடியா இந்த இரண்டு நபர்களினுடைய தொலைபேசி எண்களை ஆராயும் போது யாரோடலாம் இவங்க பழக்கத்துல இருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் இவங்க போதைப் பொருளை சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர விசாரிக்கும் போது அங்கதான் சிக்கிறாரு நடிகர் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்தோடு பிரதீப் குமார் வந்து தொடர்ந்து நெருக்கத்தில் இருந்ததும் அவருக்கு தொடர்ந்து பலமுறை போதைப் பொருளை சப்ளை பண்ணதையும் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு கண்டுபிடிக்கிறாங்க. நேரடியாக ஸ்ரீகாந்தினுடைய வீட்டுக்கு போயிட்டு அங்க செக் பண்ணும்போது அவருடைய வீட்டில் எந்த விதமான போதைப் பொருளும் கிடைக்கல. இவர் ஸ்ரீகாந்த் வாக்குவாதம் பண்றாரு, நான் போதைப் பொருளே பயன்படுத்தலைங்க, நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாதுன்னு சொன்னதுக்கு பிறகும் போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு நேரடியாக அவரை மருத்துவ பரிசோதனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க அழைத்து செல்லும் போது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்படுது. ஏன்னா ஒருத்தர் போதைப் பொருள் பயன்படுத்தி இருந்தாருன்னா நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரைக்கும் அந்த ரத்தத்துல அந்த போதைப் பொருள் பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கான ஆதாரங்கள் இருக்கும். அதன் மூலமாக போதைப் பொருள் பயன்படுத்தியது ஸ்ரீகாந்த் வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றத உறுதி பண்ணதுக்கு பிறகு அவரை கைது செய்து புழல் சிறையில் அடைக்கிறாங்க.
மறுபடியும் அவரை விசாரணைக்கு நாங்கள் அழைத்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலையும் அவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில நடிகர் ஸ்ரீகாந்தோடு யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாங்க, ஸ்ரீகாந்த் அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மற்ற ஹீரோக்கள்லாம் எத்தனை பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்காங்க, போதைப் பொருட்களை யார் யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செல்போன் தகவல்கள் மூலமாகவும் அவரிடம் வாங்கக்கூடிய வாக்கு மூலம் மூலமாகவும் இன்னும் பல தலைகள் சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதனால தமிழ தமிழக சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஹீரோவாக இருக்கக்கூடியவங்களை தலையில தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய நபர்கள் கொஞ்சமாவது இது இந்த இது போன்ற செய்திகள் வரும்போது கொஞ்சம் உஷாராயிக்கிங்க. ஏன்னா இவங்க சினிமாவில் மட்டும்தான் மக்களை காப்பாற்றுவாங்க, போதைப் பொருட்களை அழிப்பாங்க, போதைப் பொருட்கள் கடத்துவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துவம்சம் பண்ணுவாங்க, நாலு பேரை பறக்க விடுவாங்க. பட் நிஜ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்களே அதற்கு துணை போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. சினிமா பிரபலங்கள் எக்கச்சக்கமானவங்க இது போன்ற வேலைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்றது அரசல் புரசலாக வந்து நம்முடைய காதுகளுக்கு வந்து கொண்டிருந்தது. இப்போ ஸ்ரீகாந்த் கைது அதை உறுதிப்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அடுத்த கட்டமா முக்கியமான சினிமா பிரபலங்கள் கைது செய்யப்படுவதற்கான சூழலும் உருவாகியிருக்கு.